தமிழ் தோழமைகள் அனைவருக்கும் உங்கள் தமிழழகி ஆசமுகிலாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். அன்னச்சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அன்னமாயிரம் புண்ணியங்கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற மகாகவி பாரதியின் வரிகளுக்கு எடுத்துக்காட்டாய் தஞ்சாவூரின் ஷாஜகானாய், கட்டிடக்கலையின் சோழனாய், ஒரத்தநாடு முத்தம்பாள் சத்திரத்தையும் மனோரதம் என்ற கோபுரத்தையும் கட்டிய பெருமைக்குரிய மன்னனாம் நம் தஞ்சையை ஆண்ட தன்மான சிங்கம் வீர சரபோஜி அவர்களின் நற்பணிகளை சிலவற்றை இன்று காண்போம். முதலாம் சரபோஜி மன்னர். இவர் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு காலமானார். இவர் மராத்திய அரசரான தஞ்சாவூரின் முதலாம் ஏகோஜியின் புதல்வர் ஆவார். இவர் ஆயிரத்தி எழுநூத்தி பனிரெண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை தஞ்சையை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்தார். இவர் மராத்திய ஆட்சி பகுதிகளை விரிவுபடுத்தியதோடு பல இலக்கியங்கள் உருவாகவும் காரணமாக அமைந்தவர். இவரின் ஆட்சி காலத்தில் தான் அபிராமி பட்டர் வாழ்ந்து வந்தார் என்றும் அபிராமி அந்தாதி, அபிராமி அம்மை பதிகம் போன்ற நூல்களையும் இவர்தான் இயற்றினார் என்றும் வரலாறு இயம்புகிறது. இரண்டாம் சரபோஜி மன்னர். இரண்டாம் சரபோஜி மன்னர் அல்லது சரபோஜி மாமன்னர். இவர் செப்டம்பர் இருபத்தி நான்கு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்து மார்ச் ஏழு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு காலமானார். இவர் மராத்திய போன்சலே வம்சத்தைச் சேர்ந்த தஞ்சாவூரின் மராத்திய ராஜ்ய மன்னர்களுள் ஒருவர் ஆவார். இவரே இந்த ராஜ்யத்தின் இறுதி சுதந்திர அரசனும் ஆவார். நம் தஞ்சாவூரின் பெருமையான சரஸ்வதி மகால் நூலகத்தையும் நம் தஞ்சையில் அமைந்துள்ள கொடிமரத்து மூலையில் இருக்கக்கூடிய பீரங்கி மேடையும் இவர்தான் உருவாக்கியிருக்கிறார். இரண்டாம் சரபோஜி மன்னர் அனைத்து தரப்பட்ட மக்களையும் தன் நண்பர்களாக கொண்டிருந்தவர். இதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு முறை தன் நாட்டில் பயணம் மேற்கொள்ளும் போது விலை மதிப்புள்ள ஒரு நாணயத்திற்கு சில்லறை யாரிடம் கிடைக்கும் என்று விசாரித்ததில் காடுவெட்டு விடுதி எனும் ஊரில் சூசா சுப்பன் செட்டியாரின் முன்னோரான முருகன் செட்டியாரிடம் இருக்கும் என்பதை அறிந்து செட்டியாரின் இல்லத்திற்கே நேரடியாக சென்ற விஜயன் சென்று நட்பு கொண்டார். பின் செட்டியார் அரண்மனை வரும்போதெல்லாம் பல்லாக்கில் தான் வர வேண்டும் என்று கூறி பல்லாக்கையும் அதனை தூக்க ஆண்களையும் நியமித்து வந்தார். இரண்டாம் சரபோஜி மன்னர் அழகிய தோற்றமும் வீரமும் மானமும் நேர்மையும் ஒழுக்கமும் உடையவராக திகழ்ந்தார். கல்வியிலும் கலையிலும் தன் காலத்தை செலுத்தி தன் வாழ்க்கையை புனிதமாக நடத்தி வந்தார். பிரெஞ்சு, ஜெர்மன், கிரேக்கம், லத்தீன், வடமொழி, தமிழ், தெலுங்கு முதலிய பல மொழிகளையும் அறிந்திருந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு தேவநாகரி எழுத்தில் இயக்க வல்ல ஓர் அச்சகத்தை முதன் முதலில் நம் தஞ்சையில் உருவாக்கினார். அது மட்டுமல்லாமல் பிறகு ஆங்கில அச்சகம் ஒன்றையும் நிறுவினார். சாளுவநாயக்கப்பட்டினத்தில் அமைந்துள்ள மனோரதம் என்ற அழகிய கோபுரத்தை இவர் தான் கட்டியிருக்கிறார். நெப்போலியனை ஆங்கிலேயர் வென்றதன் நினைவாகத்தான் இக்கோபுரத்தை கட்டினாராம். தஞ்சை பெருவுடையார் கோவிலுக்கு பல அணிகலன்களையும் வெள்ளி பாத்திரங்களையும் பரிசாக அளித்தார். அது மட்டுமல்லாமல் பல திருப்பணிகளையும் அங்கு செய்து வந்தார். இவர் பல அன்ன சத்திரங்களை உருவாக்கி இருக்கிறார். அதில் மிகவும் முக்கியமானது ஒரத்தநாடு முத்தம்பாள் சத்திரமாகும். இதனை முத்தாம்பாள்புரம் என்றும் அழைப்பர்.
மாமன்னர் சரபோஜி அவர்களின் நற்பணிகளில் சிலவற்றை காண்போம். திருவையாறு, தஞ்சாவூர், ஒரத்தநாடு, ராஜாமடம் ஆகிய பகுதிகளில் இருக்கக்கூடிய பல சத்திரங்கள், அதாவது தன் மனைவிகளின் பெயரில், அதாவது முத்தம்பாள் சத்திரம், யமுனம்பாள் சத்திரம், யோகாம்பாள் சத்திரம் ஆகிய மூன்று சத்திரங்களையும் உருவாக்கி அதில் அனைவருக்கும் உணவளித்தல், மருத்துவம் பார்த்தல், கல்வி புகட்டுதல் போன்ற பல நற்பணிகளை செய்து வந்தார். இந்த சத்திரங்கள் அனைத்தும் இன்றும் செயல்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரத்தநாடு முத்தம்பாள் சத்திரத்தை இந்திய அரசு தொல்லியல் சின்னமாக அறிவித்துள்ளது. அனைத்து ஊர்களிலும் இருக்கக்கூடிய நிலங்களிலிருந்து வரக்கூடிய வருவாயிலிருந்து கோவிலுக்கு திருப்பணி செய்தல், கல்வி பார்த்தல், மருத்துவம் பார்த்தல் போன்ற பல நற்பணிகளையும் செய்து வந்தார். நம் தஞ்சையில் அமைந்திருக்கக்கூடிய மாமன்னர் சரபோஜி அவர்களின் கல்லூரி எண்ணற்ற கல்வியாளர்களை உருவாக்கியுள்ளது. அவற்றில் படித்து அனைவரும் பயன்பெற வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம முகிலா தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க குட்டி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.